மோடியை, அமித்ஷாவை, பாஜகவை, ஒட்டுமொத்த சங்கி கூட்டத்தையும் இன்றைக்கு கதற கதற அடித்திருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இன்றைக்கு சென்னையில் மிக மிக முக்கியமாக 7 மாநிலங்களைச் சேர்ந்த இல்லையா முதலமைச்சர்கள், அந்த மாநிலங்களுடைய முன்னாள் முதலமைச்சர்கள், பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் என்று 7 மாநிலங்களைச் சேர்ந்த, இந்தியாவில் இருக்கக்கூடிய 7 மாநிலங்களைச் சேர்ந்த மிக முக்கிய அரசியல் தலைவர்களை, முதலமைச்சர்களை, எதிர்கட்சி தலைவர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு குழு கூட்டத்தை இன்றைக்கு சென்னையில் நடத்தி பாஜகவிற்கு எதிராக இந்திய அளவில், தேசிய அளவில் ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக அவர் நடத்தி இருக்கக்கூடிய இந்த அடி இருக்குல்ல, அந்த போர் இருக்குல்ல, இது ரொம்ப மிக மிக முக்கியமானது, வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லணும். எதற்காக இன்றைக்கு நடந்துச்சு? சென்னையில் முகாமிட்டிருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் இன்றைக்கு நடந்த கூட்டத்தினுடைய மிக முக்கிய தேவை என்ன, அவசியம் என்ன, இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம், இது அடுத்த கட்டத்திற்கு எதை நோக்கி செல்லும், இது பாஜகவிற்கும் மோடிக்கும் எந்த அளவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும், இதையெல்லாம் விரிவாக இந்த காணொலியில் நாம் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா delimitation, தொகுதி மறுவரையறை. பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு கூடுதல் சப்ஜெக்ட்ஸ் அதுல இருக்குது, சில முக்கிய தகவல்கள் இருக்குது, சில புதிய தகவல்கள் இருக்கின்றன. அதனால வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறத பத்தி நான் ஏற்கனவே சின்னதா சொல்லியிருந்தேன். இருந்தாலும் புதிதாக யாராவது பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இது இந்திரா காந்தி ஆட்சி காலத்திலிருந்தே எடுக்கப்பட்டது. 543 எம்பிக்கள் பத்தாது, மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அப்ப எம்பிக்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தபோது, இப்படி எம்பிக்களுடைய எண்ணிக்கை எதன் அடிப்படையில் அதிகப்படுத்துவீங்க? மக்கள் தொகையின் அடிப்படையில் அதிகப்படுத்துவோம். அப்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் அதிகப்படுத்துவதாக இருந்தால் அது வந்து தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று ஒரு முடிவு வந்து, சரி ஓகே, ஒரு 25 ஆண்டுகளுக்கு நாங்க அதை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு 25 வருஷத்துக்கு தள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 25 வருஷத்துக்கு தள்ளி வச்சாங்க. அப்புறம் வாஜ்பாய் பிரதமராக இருக்கின்ற பொழுது இதே பிரச்சனை எழுந்துச்சு. அப்பொழுதும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு 25 வருஷத்துக்கு கழிச்சு இதை என்ன செஞ்சிட்டாங்க, தள்ளி வச்சுட்டாங்க. அந்த 25 வருஷம் இப்ப முடிய போகுது, ரைட்டா? இப்ப ஏன் இது பேசு பொருள் ஆகுதுங்கிறதுக்காக அவங்க சொல்றேன். இப்ப அந்த 25 ஆண்டுகள் இப்ப என்ன செய்ய போகுது, முடிய போகுது, அது நெருங்குது. இப்ப நெருங்குற நேரத்துல இதெல்லாம் ஒன்றிய அரசு செய்யும்னு இப்ப யார் சார் சொன்னா? ஒன்றிய அரசு இதை பத்தி ஏதாவது பேசிச்சா? பாஜக இப்ப இதை பத்தி ஏதாவது சொல்லிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் ஒன்றிய அரசு இதெல்லாம் பேச வேண்டாம், இது சட்டத்தில் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்க, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் 82 மிக தெளிவாக இதை வரையறை செய்திருக்கிறது. என்ன செஞ்சிருக்குது? நீங்க அடுத்த 25 வருஷம் முடிகின்ற பொழுது இதை நீங்க செஞ்சே ஆகணும், அல்லது திருப்பி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இதை நீங்க நீட்டிக்கணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்ப நம்ம அதை தான் கேட்கிறோம், திருப்பி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சட்டப்பூர்வப்படி நடக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க தொகுதி மறுவரையறை செய்தாக வேண்டும். இது ஆர்டிகல் 82 தெளிவாக சொல்லுகிறது. அப்ப நாம ஏதோ கற்பனையில நம்ம யாரும் என்ன செய்யல, கம்பு சுத்தல, ரைட்? சட்டப்படி நடக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது. சரி, இதை தெரிஞ்சுதான் ஒன்றிய அரசு பாஜக என்ன பண்ணாங்கன்னா புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டினாங்க. அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல மக்களவையில மட்டும் 888 இருக்கைகளை அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அமைத்தார்கள், அமையும்படி பார்த்து கொண்டார்கள். ஏன்? ஏன்னா தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது அவருடைய திட்டம். சரி சார், அதெல்லாம் இருக்கட்டும் சார், மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படிதான் இது அதிகப்படுத்தப்படும் என்று எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2002 வாஜ்பாய் அவர்கள், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அந்த சட்ட திருத்தம் அந்த delimitation ஆக்ட்ல கொண்டு வரப்பட்ட திருத்தத்துல என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில், ரொம்ப தெளிவா இருக்கு, பிரிவு 8, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்த தொகுதி மறுவரையறை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப தெளிவா இருக்குது. இப்ப நடத்தி ஆகணும் ஒண்ணு சட்டம், அதை மக்கள் தொகை அடிப்படையில் தான் நடத்தியாக வேண்டும் என்பதும் சட்டம். இந்த இடத்துலதான் நமக்கு இப்ப சிக்கல் வருது. மக்கள் தொகையின் அடிப்படையில் நடத்தப்பட்டால் 8 முதல் 12 தொகுதிகளை tamil nadu இழக்கும். இழப்பதனால் என்ன லாபங்கிறத இன்னைக்கு முதலமைச்சர் அட்டி அட்டின்னு அட்டி துவைச்சிட்டாரு. மணிப்பூர் பற்றி எரிகிறது, பிரதமர் போய் கூட பார்க்கல, என்னன்னு கூட கேட்கல. ஏன்? ஏன்னா மணிப்பூரினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை மிக மிக சொற்பம், மிக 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 சொற்பமான எண்ணிக்கை. அப்ப மணிப்பூர்ல எம்பிக்கள் அப்படிங்கிறது மிக சொற்பமாக இருக்கின்ற பொழுது மணிப்பூரை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் நாளைக்கு tamil nadu க்கு நடக்கும், இதான் நாளைக்கு கேரளாவுக்கு நடக்கும், இதான் நாளைக்கு தெலுங்கானாவுக்கு நடக்கும், இதான் நாளைக்கு கர்நாடகாவுக்கு நடக்கும், இதான் நாளைக்கு ஒடிசாவுக்கு நடக்கும் என்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுதுதான் இந்த மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் அவர் என்ன செய்றார், நம்முடைய முதலமைச்சர் ஒருங்கிணைக்கிறார். இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லிவிட்டார், நாங்க எதை சும்மா விட போறதில்லை. ஒரு கூட்டுக்குழு தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு கடும் அழுத்தம் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அடுத்த கட்ட கூட்டம் தெலுங்கானாவில் நடக்கும் அப்படின்னு தெலுங்கானா மாநில முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அடுத்த கட்ட கூட்டம் அங்க நடக்கும்னு பினராயி விஜயன் தன்னுடைய வலிமையான வாதங்களை இந்த கூட்டத்தில் வைத்திருக்கிறார். சோ இது ரொம்ப நீங்க ஏதோ சாதாரண பிரச்சனை நினைச்சிடாதீங்க, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனைக்கு பாஜக ஒரு இடத்துல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுச்சு. நீங்க வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். நல்லா கேட்டுக்கோங்க, 10 வருஷத்துக்கு ஒருக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். 2011 அவ்வாறு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் விவரங்களை ஒன்றிய பாஜக அரசு வெளியிடாமல் பார்த்து கொண்டது. 2011 அதெல்லாம் முடிச்சு அதை வெளியிடக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது 2014 11 கணக்கெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதை கம்ப்ளீட் ஆகி அதை வெளியிடக்கூடிய சூழல் வருகின்ற பொழுது 2014 ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது.
மோடி அரசு பதவிக்கு வருகிறது. பதவிக்கு வந்து இப்போ 10 வருஷத்தை முடிஞ்சு இப்போ 3வது டேர்ன் அவர் என்ன செஞ்சிட்டாரு, பிரதமராக வந்து விட்டார். இதை அவர் என்ன செய்யல, வெளியிடாமலே வைத்திருக்கிறார். இப்ப நியாயப்படி எப்போ அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும்? 2021 நடத்தி இருக்கணும். 2021 மோடி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தவில்லை. ரைட், இப்ப நடத்தாம நிப்பாட்டிட்டாரு. அதுக்கு வேற பல காரணங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு, இருக்கட்டும். இப்ப நீங்க கொரோனா உள்ளிட்ட பல காரணங்களை காட்டுனாங்க. இப்ப நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப நீங்க 2026 நீங்க ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துனீங்கன்னா 2026க்கு அப்புறம் ஏற்கனவே ஒரு சட்ட திருத்தம் இருக்குது. அந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, 2021க்கு பிறகு எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2011 ஒண்ணு எடுத்துட்டோம், 2021 என்ன எடுக்கணும், 2021 நம்ம எடுக்கல, விட்டுட்டோம். 2021க்கு பிறகு ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவாங்க. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுவரையை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்க 2026 ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் தொகுதி மறுவரையை செய்ய மாட்டீர்கள் என்று எந்த உத்தரவாதத்தையும் நீங்க கொடுக்கலையே. அதானே இப்ப பிரச்சனை. நீங்க ஒன்றிய அரசோ பாஜக அரசோ அந்த மாதிரியான எந்த நமக்கு என்ன செய்யல, உத்தரவாதத்தையும் கொடுக்கல. சரி, பாஜக இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்கன்னு என்ன சார் நிச்சயம்? செய்வாங்க. எங்க சார் செஞ்சிருக்கிறாங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல செஞ்சாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிளந்து ரெண்டாக்கி அதை துண்டாக்கி என்ன பண்ணாங்க, அதை யூனியன் பிரதேசமாக்குனாங்க. யூனியன் பிரதேசமாக்கிட்டு திருப்பி ஸ்டேட் ஆக்குறேன், நீங்க வந்து ஆளுநர் ஆட்சியை நியமி கொண்டு வர்றேன், குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர்றேன், என்னென்ன பண்ணணுமோ பண்ணாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இதே மாதிரி தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டுச்சு. என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில, நல்லா கேட்டுங்க, இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில 6 தொகுதிகளை அதிகப்படுத்திட்டாங்க. ஹிந்துக்கள் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த ஹிந்துக்கள் எந்த பகுதியில குறைவா இருப்பாங்களோ அங்க வந்து ஒரே ஒரு தொகுதி அதிகம். அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு பக்கம் 6 தொகுதி அதிகம், ஒரு பக்கம் ஜம்முல வந்து என்ன செய்யறாங்க இப்படி, காஷ்மீர்ல அப்படி. அப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு சாதகம், ஒரு பக்கம் மற்றவர்களுக்கு பாதகம் என்ற ஒரு சூழலை ஏற்படுத்தினார்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. அப்ப இது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி. இது பாஜக அரசு செஞ்சு, மோடி அரசு வந்த பிறகு செஞ்சது. நீங்க 6 தொகுதிகள் அங்க அதிகப்படுத்தினவங்க இதே மாதிரி பார்த்து பார்த்து எங்கெல்லாம் வந்து தங்களுக்கு வாய்ப்பு இல்லையோ அங்கெல்லாம் இவர்கள் தொகுதி மறு வரையறையில் delimitation ல இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை செய்ய மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்கிறது? அதற்காகத்தான் இன்னைக்கு இந்த கூட்டம். சோ இந்த கூட்டம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டம். இப்ப இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஸ்டாலின் ஏதோ சும்மா பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. அவர் இன்னைக்கு அடித்த அடி மிக சரியான அடி. நீங்க அத்தனை மாநில நம்ம இந்த பாஜக ஆளாத மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை, முன்னாள் முதலமைச்சர்களை சென்னைக்கு வரவழைத்து ஓரணியில் திரட்டுவார் என்பதை பாஜக கனவில் கூட கண்டிருக்காது. பாஜக என்னெல்லாம் சொல்லிச்சு ஞாபகம் இருக்கா? இப்ப இந்த டைம் தான், இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, இப்ப தும்முனா சரியா இருக்கும் அப்படிமா, அந்த மாதிரி இப்பதான் இதெல்லாம் சொல்லணும். என்னெல்லாம் சொன்னீங்க ஸ்டாலின் அவர்கள், என்னெல்லாம் சொன்னீங்க? அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் ஜாதகம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, அவர் முதலமைச்சராக முடியாது, அவருக்கு என்னங்க தெரியும், என்னெல்லாம் தான் பேசினீங்க? விழுதா ஆப்பு விழுதா, டொம்மு டொம்முன்னு அடிக்கிறாரா, ஒண்ணு ஒண்ணும் என்னெல்லாம் பேசினீங்க நீங்க அவரை, எவ்வளவு கேலி பேசினீர்கள். இன்றைக்கு அடிக்கிற அட்டியில எவனுக்காவது பதில் சொல்ல துப்பு இருக்குதா? நீங்க ஓட ஓட வரட்டிட்டு இருக்கிறாரு. அப்ப ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுதே, தலைவராக, திமுக தலைவராக பொறுப்பேற்கின்ற பொழுதே ஒன்று சொன்னார். என்ன சொன்னாரு? இதை பாருங்க, எங்க அப்பா மாதிரி, that means கலைஞர் மாதிரி, இதற்கு முன்பு இருந்த பெரிய தலைவர் மாதிரி, எனக்கு வந்து கவிதை எழுத தெரியாது, பெருசா இலக்கியத்தோட எல்லாம் பேச தெரியாது, ஆனா அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து நான் உழைப்பேன் என்று சொன்னார். உழைப்பேன், உழைப்பேன், கடும் உழைப்பை தருவேன் இந்த இயக்கத்திற்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் கடுமையாக உழைப்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு அதை தொடங்கிட்டார். அட்டி ஒண்ணு ஒண்ணு விழுதா, டொம்மு டொம்முன்னு விழுதா, ஆப்பு செம்மையா இருக்குதா, வைக்க ஆரம்பிச்சிட்டார். நீங்க முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பெரிய இலக்கியவாதி, எழுத்தாளர் இல்லையா? அவர் வந்து பெரிய பேச்சாளர். ஆனா அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து தன்னுடைய உழைப்பின் மூலம் இன்றைக்கு பாஜக கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு நம்முடைய தலைவர் ஸ்டாலின். நீங்க இதை புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னாரு, நீங்க ஏன் இன்னைக்கு பாஜக ஸ்டாலினை பார்த்து இவ்வளவு பதறதுன்னா, நான் பலமுறை சொன்னேன், ஏன் பாஜக வந்து ஸ்டாலினை குறி வைக்குது, ஏன் பாஜக திமுக குறி வைக்குது அப்படின்னா, வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் அவர் எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் முரசொலியில முந்தா நாள் கட்டுரை எழுதிட்டேன், என் கட்டுரை முரசொலியில் வெளியாகி இருந்துச்சு. அந்த கட்டுரையிலே நான் இதைத்தான் சொன்னேன். ஏன் பாஜகவுக்கு திமுக மற்ற கட்சிகளை விட திமுக பார்த்து அதிக பயம்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் பொலிட்டிக்கலா மட்டும்தான் பாஜக அப்போஸ் பண்றாங்க, திமுக தான் ஐடியாலஜிக்கலாவும் அடிக்குது. ஆரிய நாகரிகத்தை விட, ஆரிய வேத நாகரிகத்தை விட திராவிட நாகரிகம், தமிழர் நாகரிகம் தான் தொன்மையானது என்பதை நிரூபிக்கிறார் ஸ்டாலின். அட்டிமட்டியில கை வைக்கிறார், ஆணி வேர்ல வெந்நீரை ஊத்துறார். அப்ப மற்ற மாநிலங்கள் எல்லாம் அவருடைய தேவ நகரி ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்ட போது, இதா பாரு நான் போடுறேன் பாருன்னு ரூன்னு தமிழ்ல ரூபாயே என்று ஒற்றை எழுத்தை மாற்றினார். கதறி துடிக்கிறது பாஜக. மற்ற மாநிலங்கள் எல்லாம் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்த பொழுது, இல்லடா உங்க மொழிலாம் வம்பா போயிருந்தா உங்க மொழி அழிந்து போகும், நான் துணிந்து சண்டையிடுகிறேன், நீங்களும் வாருங்கள் என்று மற்ற மாநில முதலமைச்சர்கள் ஒண்ணு சேர்க்கிறார். உங்களுக்கு புரியுதா? எதிர்கட்சிகள் எல்லாம் பிளவுபட்டு கிடந்த பொழுது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பாஜகவிற்கு எதிராக ஓரணியில் திரட்டியதில் ஸ்டாலின் அவருடைய பங்கு பெரும் பங்கு. அதனாலதான் இந்தியா கூட்டணி வலிமையாக உருவாக்கியது. இன்றைக்கு இந்தியா கூட்டணி வலிமையாக உருவாகிய காரணத்தினால் பாஜக தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டது. கூட்டணி கட்சியினுடைய தயவுல இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறார் மோடி.
தனித்த பெரும்பான்மையில மைனாரிட்டி அரசு, சிறுபான்மை அரசு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அரசு. ஆனா பெரும்பான்மை இல்லாத சிறுபான்மை அரசு பாஜக. அந்த இடத்துக்கு நகர்த்தினது ஸ்டாலின். அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. இப்ப சான்ஸ்கிரிட்டை கடுமையாக எதிர்க்கிறார். இரும்பின் காலம் இந்தியாவில் தான் தொடங்கிய, தமிழ்நாட்டில் தான் தொடங்கியது என்கிறார். இரும்பின் காலத்தை வந்து நீங்க வந்து வட இந்தியாவில குறிப்பாக ஆரியர்கள் தான் இரும்பை கண்டுபிடித்தவர்கள் என்று இருந்த வாதத்தை முறியடித்து இரும்பின் காலம் தமிழ்நாட்டில் தொடங்கியது என்று நிறுவுகிறார். கீழடி, மண்மூடி புதைக்கப்பட்ட கீழடியை திருப்பி தோண்டி எடுக்கிறார். கீழடியில ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை நிறுவுகிறார். சிவகளையில் கண்டுபிடிக்கப்பட்ட நெல்மணிகளின் ஆயுட்காலம் 3500 ஆண்டுகள் என்பதை நவீன தொழில்நுட்ப ஆய்வுகளின் மூலம் உறுதிப்படுத்தி தமிழனின் தொன்மையை உலகுக்கு ஓங்கி உரைக்கிறார். நீங்க சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகமே என்று நிறுவுகிறார். ஆளுநருக்கு பதட்டம் வருது. சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லாதீர்கள், சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லுங்கள் என்று ஆளுநர் துடிக்கிறார். இப்படி தொடர்ந்து பாஜகவுடைய ஆணி வேர்ல அட்டிக்கிறார் பாருங்க ஸ்டாலின். இதனாலதான் பாஜகவுக்கு யாரை கண்டா பயம்? ஸ்டாலின் அவர்களை கண்டால் இன்றைக்கு பயம். இன்றைக்கு அதனுடைய அடுத்த கட்டமாக இந்தியா முழுவதும் எப்படி இந்தியா கூட்டணியை உருவாக்கினாரோ, எப்படி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்களை ஓரணியில் திரட்டினாரோ, அதே மாதிரி இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை, எதிர்கட்சி தலைவர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, துணை முதலமைச்சர்களை இல்லையா, இவங்களெல்லாம் ஓரணியில் திரட்டி இன்றைக்கு பாஜகவிற்கு எதிராக வலுவான ஒரு அணியை கட்டியிருக்கிறார். இது வந்து நீங்க எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஏதோ 7 மாநிலங்களினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் முதலமைச்சர்கள் வந்தாங்கன்னு பாக்காதீங்க. 7, நல்லா கவனிச்சுக்கோங்க, 7 மாநில மக்களை ஓரணியில் திரட்டியிருக்கிறார். 7 மாநில மக்கள் பாஜகவிற்கு எதிராக இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? திரண்டு நிற்கிறார்கள். ஸ்டாலின் திரட்டி இருக்கிறார் என்று சொன்னால் பாஜகவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சங்குதான் இனிமேல், சரியா? ஸோ பொலிட்டிக்கலா பாஜக இனி எந்த இடத்திலும் மக்களை ஏமாற்ற முடியாது. மீண்டும் மீண்டும் நாம எல்லாரும் ஓரணியில் திரண்டு பாஜகவிற்கு எதிரான இந்த போரை இன்னும் வந்து நாம வந்து தீவிரப்படுத்துவோம். ஃபேர் delimitation அப்படிங்கிற வார்த்தையை ஏன் நம்ம திருப்பி திருப்பி பயன்படுத்துறோம்னா, இது ஃபேரா இருக்கணும், இதுல ஒரு நியாயமான டீலிமிட்டேஷனா இருக்கணும். நீங்க வந்து தொகுதி மறுவரையறைக்கே எதிர்ப்பு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டார் ஸ்டாலின் அவர்கள். நீங்க அதை செய்யுங்க, ஆனால் அதில் tamil nadu உள்ளிட்ட தென் மாநிலங்களினுடைய உரிமைகள் பறிகொடுக்கப்படாத வண்ணம், உரிமைகளை காவு வாங்காத வண்ணம் அது இருக்க வேண்டும் என்பதை உறக்க சொல்லியிருக்கக்கூடிய tamil nadu முதலமைச்சருக்கு இன்றைக்கு எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் முன்னாள் முதலமைச்சர்களையும் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றி, பாராட்டுக்கள். அதே மாதிரி இன்னைக்கு அழகான ஒரு பவர் பாயிண்ட் அங்க வந்து பிளே பண்ணி காட்டினார். யாரு? உதயநிதி ஸ்டாலின். இதனால என்னெல்லாம் சிக்கல், எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படும் என்பதை ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலமாக விளக்கினார். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னு கேட்டவன்லாம் இன்னைக்கு ஓடி ஒளிந்திருக்கிறான். அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டின் என்ன சொல்றது ஒரு காவல் அரணாக இன்றைக்கு இந்த அரசு திமுக திமுக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இன்றைக்கு ஒன்றிய அரசின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.